நாயுடுமங்கலம் என்ற பகுதியிலே மின் அழுத்தம் குறைவாக இருக்கிறது. அதிகமாக விவசாயிகள் நிறைந்த பகுதி. ஆகவே அந்த மின் அழுத்தத்தை நீக்குகின்ற வகையிலே ஒன் டென் கேவி நிறுவப்படுமா என்பதை அறிய விரும்புகிறேன். அதே போல எங்கெங்கு அரசு புறம்போக்கு இடங்கள் இரு இருக்கிறதோ அந்த இடங்களிலே இந்த துணை மின் நிலையங்களை அமைத்தால் அது இந்த மின் அழுத்தத்தை குறைப்பதற்கான வாய்ப்பாக இருக்கும். அதை அரசு பரிசீலனை செய்யுமா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியில் நான்கு புதிய துணை மின் நிலையங்கள் அமைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி வழங்கியிருக்கின்றார்கள். மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கையை ஏற்று இந்த துணை மின் நிலையம் அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கிருஷ்ணசாமி.
புதிய துணை மின் நிலையங்கள் அமைப்பதற்காக எங்கெல்லாம் அரசு நிலங்கள் இருக்கிறதோ அந்தந்த மாவட்ட ஆட்சியரிடம் துறை ரீதியாக கடிதம் அனுப்பப்பட்டு தொடர்ந்து அது வலியுறுத்தப்பட்டு இடம் தேர்வு செய்யப்பட்டு எடுக்கப்படுகிறது. அரசினுடைய புறம்போக்கு நிலங்கள் இல்லாத இடங்களில் தனியார் நிலங்களை தேடுகின்ற அந்த நிலை ஏற்படுகிறது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட இடங்களில் புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்கு அரசு நிலங்கள் தான் பெரும்பான்மையாக எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.